Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு சைட் டிஷ் இது எப்படி செஞ்சால் நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நான் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால். முதல்ல ஒரு கெட்டியான தேங்காய் பால் 1 கப் அளவு எடுத்து தனியாக வச்சுட்டு, ரெண்டாவது 1.5 கப் தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்த்துட்டு நல்லா இதை கரைச்சிக்கோங்க. கொஞ்ச நேரம் புளி இதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா இந்த இது கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பூண்டு எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு, இது காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் மிளகும் மட்டும்தான், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். அதனால் நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா ஒரு 7-8 மிளகா கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடுசாக இருக்கிற வெங்காயம்னால நான் அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அளவு நீங்கள் லேசாக அதை தட்டிட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வதங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு செஞ்சிடலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் ஓரளவு இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் பாதி சேர்த்தா கூட போதும். தக்காளி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப வெந்து மசியணும் தேவையில்லை, லேசாக அதோட பச்சை வாசனை போனாலே போதும். லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இது கூட சேர்க்கறதுக்காக நம்ம முதல்ல வந்து புளியோடு சேர்த்து கரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் பால் சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா கொதித்து இந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு 1/2 ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்த்து அந்த சின்ன கிளிப் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் நல்லாவே போயிருக்கு. நடுவில் நடுவில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா 1 கப் அளவுக்கு கட்டியான தேங்காய் பால் வந்து நம்ம அதில் சேர்த்துக்கணும். ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லேசாக இந்த மாதிரி நுர தள்ளி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடணும். தேவைப்பட்டால் கடைசியாக கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோடு வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். புதுசாக ஏதாவது கிரேவி ட்ரை பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.